கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா சார், உங்களை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் அனிதா அம்மாவும் இந்துமதி அம்மாவும் கேட்டதுக்காக விவாகரத்து நோட்டீஸ்ல நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தேன். அவங்க நிச்சயம் உங்களை காப்பாத்திருப்பாங்க சார். நான் வேண்டிக்கிற அம்மனும் துணையா இருந்து உங்களை காப்பாத்தும் சார். இனிமே என் வாழ்க்கையில உங்களை நான் எப்பவும் பார்க்கவே முடியாது சார். உங்களை விட்டு விலகி நான் ரொம்ப தூரம் போக போறேன். நான் எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்கிட்டு இருப்பேன்.
Excuse me, போனா உடுமலைக்கு.
Yes, one minute. Three hours ஆகுமா?
ம் ஹாய், பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா?
ஆமா,
ம் நீங்க எந்த ஊர் போறீங்க?
தாராபுரத்துக்கு.
ஐயோ, நானும் அந்த ரூட் தாண்டி தாங்க போறேன். ஊருக்கு போற வரைக்கும் பஸ்ல பேசிட்டே போறதுக்கு எனக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சுப்பா. Anyway, by the way, I am Bhuvana. என்ன பாக்குறீங்க? கை கொடுங்க. உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு சக்தி.
Sweet name. உங்க பக்கத்துல இருக்க யாரும் டயர்டே ஆக மாட்டாங்க, எப்பவும் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க.
ஏன் அப்படி சொல்ற?
நீங்க தான் சக்தி ஆச்சே, ஐ மீன் எனர்ஜி ஆச்சே. அப்புறம் எப்படி மத்தவங்க டயர்ட் ஆவாங்க? Sakthi is the secret of my எனர்ஜின்னு சொல்லி ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்களே.
ஆமா.
பாத்தீங்களா, நான் உங்களை சிரிக்க வச்சுட்டேன். நான் இப்படிதாங்க, என் பக்கத்துல இருக்கவங்கள கடி ஜோக் சொல்லியாச்சும் சிரிக்க வச்சிருவேன்.
அப்போ நீ வெறும் புவானா இல்ல, கடி ஜோக் புவானா, சரியா?
சரி சரி, வாங்க அப்படியே வெளியே போய் ஒரு ஜூஸோ இல்ல காஃபியோ சாப்பிட்டு வந்துடலாமே.
பஸ் வந்துரும்.
அட, பஸ் வர இன்னும் மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் நம்ம என்ன ஆபீஸ்லயே உட்காந்து அடங்கியா இருக்க முடியும்? ம், வாங்க போலாம். அதுவும் இல்லாம எங்க ஊர் பொண்ணா வேற இருக்கீங்க, வாங்க போலாம். ம், போலாம்.
ம்.
சக்தி, அதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும், ஆபீஸ்ல இருக்கவங்க பாத்துக்குவாங்க. வாங்க நம்ம போயிட்டு வந்துடலாம். ம்.
உங்களை நான் அக்கான்னு கூப்பிடலாமா? அப்ஜெக்ஷன் எதுவும் இல்லையே?
கூப்பிடு, நான் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆன்டின்னு கூப்பிட்டாதான் தப்பா நினைச்சுக்குவீங்கல்ல?
ஏய்,
சில் சில் சில். உங்க கழுத்துல தாலி இருந்துச்சா, அதான் உங்களை கலாய்க்கிறதுக்காக அப்படி கேட்டேன். ஆமா, இப்ப எதுக்காக நீங்க ஊருக்கு போறீங்க? உங்க ஹப்பிய பார்க்கவா?
ஆ ஆமா, அவரை பார்க்க தான் போறேன்.
ம்,
ஆ, நீ எதுக்காக போற?
நான் ஒரு கேட் வாக் பண்றதுக்கு போறேன்.
அப்படின்னா?
அப்படின்னா பூமர் அங்கிள் பூமர் ஆண்டின்னு நாலஞ்சு பேரு மாப்பிள்ளை பையன்ற ஒரு தடிமாட்டை கூட்டிட்டே எங்க வீட்டுக்கு வருவாங்க. நான் அவங்க முன்னாடி ஒரு காஃபி ட்ரேவை எடுத்துக்கிட்டு கேட் வாக் பண்ணணும். நான் அதுக்கு தான் போறேன்.
ஓ, உன்னை பொண்ணு பார்க்க வராங்களா?
ம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் எனக்கு இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சா ஃபீல் ஆகுது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலே ரொம்ப வெறுப்பா இருக்கு.
ஏமா அப்படி சொல்ற? கல்யாணங்கிறது ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. அது எப்படி இருந்தாலும் நடந்துதானே ஆகணும்.
அதெல்லாம் எனக்கு நடக்கவே வேண்டாப்பா. ஐயோ, அதெல்லாம் ரொம்ப போரிங்கான லைஃப்கா.
ஏ
எவனோ ஒரு தடிமாட்டை கட்டிக்கிட்டு ஒரு கமிட்மெண்டோட வாழ்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. I hate marriage life.
ஏன் இப்படி சொல்ற?
பின்ன என்னக்கா, எங்க இருந்தோ வந்த ஒருத்தனுக்காக என்னோட இண்டிவிஜுவாலிட்டிய எப்படிக்கா சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும்? அவனுக்கு குக் பண்ணி, அவனோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி, அவனோட குழந்தைய என் வயித்துல சுமந்து அதை டெலிவரி வேற பண்ணி, what a terrible லைஃப்ல. இமேஜின் பண்ணாவே ஐயோ ரொம்ப கொடுமையா இருக்குக்கா. சரிக்கா, என் கதையை விடுங்க, உங்க கதையை சொல்லுங்க. உங்க மேரேஜ் எப்படி நடந்துச்சு? அரேஞ்ச்டா இல்ல லவ்வா? சொல்லுங்கக்கா.
அது அரேஞ்சும் லவ்வும்.
என்ன சொல்றீங்க? சரியா சொல்லுங்க, அரேஞ்சா இல்ல லவ்வா?
முதல்ல அரேஞ்சு, அப்புறம் லவ்.
ம், Wow, interesting. புள்ளி வச்சு கோலம் போடுற மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் கல்யாணம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள லவ் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அப்படிதானே?
ஆமா, அப்படிதான்.
அப்படின்னா உங்க மேரேஜ் ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கால இருக்கும். அக்கா, பஸ் வரத்துக்கு இன்னும் மூணு மணி நேரம் இருக்கு. அதனால உங்க மேரேஜ் ஸ்டோரிய பத்தி கொஞ்சம் டீடைலா சொல்றீங்களா? என்னக்கா பாத்துட்டே இருக்கீங்க, சொல்லுங்கக்கா.
கல்யாணம்னாலே இவ ரொம்ப வெறுப்பா இருக்கா. இந்த நேரத்துல நம்ம வாழ்க்கையில நடந்த கசப்பான அனுபவங்களை சொன்னா இவளுக்கு இன்னும் கல்யாணத்துல வெறுப்பு ஜாஸ்தி ஆயிடும். அதனால கல்யாணத்துல விருப்பம் வர மாதிரி கற்பனையா ஏதாவது கதையை சொல்லலாம். என்ன சொல்லலாம்?
அண்ணி, அட்வொகேட் வராங்களான்னு கேட்டிங்களா?
இப்பதான் கால் பண்ணேன், பக்கத்துல வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
ம்.
மம்மி, அட்வொகேட் வந்துட்டாங்க.
Good morning ma'am.
Good morning.
உட்காருங்க.
உட்காருங்க. அண்ணி, அதை அட்வொகேட் கிட்ட கொடுங்க.
ஆ ம் இந்தாங்க.
இந்த கேஸ பத்தின டீடைல்ஸ் எல்லாம் அண்ணி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சொன்னாங்க மேம். ஆனாலும் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு. ஸோ அதை கிளியர் பண்ணிக்கிட்டாதான் ஃபர்தரா கேஸை ப்ரொசீட் பண்ண முடியும்.
ம்.
இதுல உங்களுக்கு என்ன doubt madam? Husband and wife ரெண்டு பேரும் மியூச்சுவலா டிவோர்ஸ் பண்ணிக்க போறாங்க, அவ்வளவுதானே?
அனிதா, நீ எதுக்கு குறுக்க பேசுற? உனக்கு இது சம்பந்தம் இல்லாத விஷயம்.
அனிதா ஒன்னும் தப்பா எதுவும் பேசலையே. சீக்கிரம் டிவோர்ஸ் கிடைச்சா அவ வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்கணுங்கிற ஆர்வத்துல தானே அப்படி சொன்னா.
அண்ணி, அடுத்து என்ன பண்ண போறோங்கிறத பத்தி இப்ப பேசல. இப்ப என்ன பண்ண போறோம் அத பத்தி மட்டும் பேசுங்க.
ம்
இந்த கேஸ் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
மியூச்சுவல் டைவர்ஸ்க்கு சக்தி கையெழுத்து போட்டாங்க. ஆனா மிஸ்டர் சிவா, அந்த டிவோர்ஸ் ஃபார்ம்ல உங்க சைன் இல்லையே. உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லையா? என்ன சிவா, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இந்த டிவோர்ஸ்ல உடன்பாடு இருக்கா இல்லையா?
ஏன் எதுவுமே பேசாம இருக்கான்?
இரு இரு, நான் பாத்துக்கறேன். மேடம், என் பையன் சாக பொழைக்க கிடக்கும்போது அவனை பக்கத்துல இருந்து கவனிக்காம என் புருஷன் வேண்டாம், இந்த கல்யாணம் வேண்டான்னு டிவோர்ஸ் பேப்பரை கொடுத்துட்டு ஓடி போயிட்டா அவ. அப்படிப்பட்ட ஈவு இறக்கம் இல்லாத பொண்ணு கூட என் பையன் எப்படி சேர்ந்து வாழ்வான்னு நினைக்கிறீங்க? எங்க சிவாவுக்கும் அவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கு விருப்பமே இல்ல. அதனால்தான் அவனும் டிவோர்ஸ் கேக்குறான். சிவா, நீ அட்வொகேட் மேடம் கிட்ட சம்மதம்னு சொல்லு.
அமைதியாவே இருந்தன்னா எப்படி சிவா? பேசு.
இது வரைக்கும் என் லைஃப் என்னை எப்படிலாம் எடுத்துட்டு போச்சோ அப்படியே நானும் போயிட்டேன். இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல. நீங்க எது சரின்னு முடிவெடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன்.
ஆ, அண்ணன், நம்ம முடிவுக்கு உடன்படுறேன்னு சிவா சொல்லிட்டான். நீங்க எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா?
அது வந்து
அவரு என்ன சொல்ல போறாரு ருத்ரா? நான் சொல்றதுதான் அவரும் சொல்லுவாரு. அவருக்குன்னு தனிப்பட்ட அபிப்பிராயம் எதுவும் கிடையாது. நீ இந்த கேஸ் எடுத்து நடத்த சொல்லு.
நீங்க இந்த கேஸ ப்ரொசீட் பண்ணுங்க மேடம்.
பண்ணிடலாம் மேம். பொண்ணும் பையனும் மியூச்சுவலா டிவோர்ஸ் கேக்குறாங்கன்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிடலாம். சீக்கிரம் டிவோர்ஸ் கிடைச்சிரும்.
ம்.
சிவா, உங்க மேரேஜுக்கு முன்னாடி நீங்களும் உங்க வைஃப் சக்தியும் ப்ரினாப்ஷல் அக்ரிமெண்ட் ஏதாவது பண்ணீங்களா?
அப்படின்னா என்ன மேடம்?
அது ஒரு மேரேஜ் கான்ட்ராக்ட் மேடம். அதாவது ஃபியூச்சர்ல சண்டை வந்து டிவோர்ஸ் கேட்டாங்கன்னா எந்த சொத்தை யார் வச்சுக்கணும், புருஷன் தன்னோட பொண்டாட்டிக்கு எவ்வளவு ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு எல்லாத்தையும் டீட்டெயில்டா ஒரு டாக்குமெண்ட்ல எழுதி அதை கான்ட்ராக்ட் மாதிரி போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி அக்ரிமெண்ட் ஏதாவது சிவா போட்டிருக்காரான்னு கேக்குறேன்.
அந்த மாதிரி இவங்க எதுக்கு போட போறாங்க? இவங்க மேரேஜ் என்ன நாங்க ஏற்பாடு பண்ணியா நடந்துச்சு? திடுதிப்புன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இவனோட விருப்பமே இல்லாம தான் மேடம் நடந்துச்சு. எங்களுக்கே கூட அந்த விஷயமே தெரியாது. அப்படி ஒரு அவசர கல்யாணம் தான் நடந்துச்சு. அதனால நீங்க சொல்ற அக்ரிமெண்ட் எல்லாம் எதுவும் போடல.
இல்லங்க, அவங்க சைட்ல இருந்து ஏதாவது ஜீவனாம்சம் கேட்டாங்கன்னா நாம என்ன பண்றது?